அதாவது 90 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு 17 ரூபா தான் முடியும். இத்துடன் இலவசமாக ஒரு பேட்டரியை தர்றோம்.
ரின்சோ வந்து 3 வாங்கினீங்கன்னு சொன்னால் 3 இந்த விம் சோப் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
உங்களுக்கு அது பிடிச்சா எடுத்துட்டு போங்க, இல்லாட்டி சந்தோஷமா குடிச்சிட்டு போங்க, பிரச்சனை.
100 கிராம்ஸ் தானே இது.
ஓகே.
1760 அடிச்ச விலை 1400.
இதில் ஸ்பெஷல் என்னன்னா அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்துருக்கும், உங்களுக்கு போட்டுக்கலாம்.
இது வந்து ஓகே. இது வந்து
USB சார்ஜரும் உங்களுக்கு இருக்கு.
கேம் ஷோவில் வந்து வின் பண்ணினா கிஃப்ட் வந்து கொடுத்து கொண்டு இருக்குது. ஃபுல்லாக வந்து பட்டியில் இயங்கக்கூடிய இந்த ஆட்டோ வந்து பார்க்குறதுக்கு சரியான வித்தியாசமாக இருக்குது. இந்த பைக் வயிற்று வலி என்ன குடிக்கிறது, அது வந்து முக்கியமான பொருட்கள் இது இல்லாமல் அது இன்றைக்கு வந்து 20% ஆஃபரில் கொடுக்குறாங்க.
கெப்பும் கொடுத்து அதையும் தாண்டி ஒரு பெரிய குடையும் ஒன்று கொடுக்கறதுக்காக காத்திருக்கிறோம். உங்களுக்கு இலவசமாக ஒரு கெப் ஒன்று வழங்கக்கூடிய பேக்கேஜாக இருக்கிறது. ஒரு டிஃபன் பாக்ஸ் ஒன்று உங்களுக்கு இலவசமாக நாங்கள் வழங்க காத்திருக்கிறோம்.
200 ரூபா 150 ரூபா அந்த விலைக்கு வந்து நிறைய டேப்புகள் வந்து கொண்டு வந்து போட்டிருக்கு. அதாவது 50% டிஸ்கவுண்ட்லேருந்து நிறைய டிஸ்கவுண்ட் வந்து இதில் போகுது. அதாவது வீட்டுக்கு தேவையான
தண்ணி போத்தல் இல்லை டிஃபன் பாக்ஸ் ரெண்டத்தை வந்து ஃப்ரீ.
இந்த
காஞ்சிபுரம் சாரின்னு சொல்லி சன்ஸ்கிரீன் நீங்கள் ஒன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இது இருக்குது.
இந்த கேமை வந்து ஒரு ஆள் இல்லாமல் அது கிஃப்ட் உள்ள பாருங்கோ, ஃபோட்டோ கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ, இது கிஃப்டாக தருவாங்க. 390 ரூபாய்க்கு இன்னும் ஒன்று ஃபேஸ் வாஷ் ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு.
300 கடையில கிட்ட இந்த வர்த்தக சந்தையில் இருக்குது. சிறந்த ஆஃபர் எதுவோ அதை மட்டும் வந்து இந்த வீடியோவில் வந்து. வணக்கம் உறவுகளே, நாங்கள் இப்போ வந்து எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் ட்ரேட் ஃபேர், அதாவது யாழ்ப்பாணம் வர்த்தக சந்தை, சர்வதேச வர்த்தக சந்தை அப்படின்றது இன்றைய தினத்தில் ஆரம்பமாக இருக்குது. ஸோ நிறைய பேர் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்பாங்க. நாங்கள் இந்த வீடியோவில் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், அதாவது இதுக்குள்ளே வந்து ஆஃபர்ஸ் வந்து எவ்வளோ போகிறோம், அதாவது மிக மிக மலிவாக ஆஃபரில் வந்து என்ன விஷயங்கள் போகுது, என்னெல்லாம் இருக்குது, ஒவ்வொரு கடையில் வந்து என்ன மாதிரி ஆஃபர்ஸ் போகுது அப்படின்றத முழு வீடியோ, அதாவது எல்லா கடை கிட்டத்தட்ட 300 கடையில்கிட்ட இந்த வர்த்தக சந்தையில் இருக்குது. அதனால் அந்த 300 கடைகளுக்குமே போயிட்டு உங்களுக்கு சிறந்த ஆஃபர் எதுவோ அதை மட்டும் வந்து இந்த வீடியோவில் வந்து தரப்போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எங்களோட சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க அவங்களே. ஸோ வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம் என்னென்ன கடைகளில் வந்து இவ்வளவு மலிவாக ஆஃபர்ஸில் வந்து போட்டிருக்கிறாங்களே அப்படின்னு. வணக்கம் அக்கா, என்ன பிராண்ட் வந்து நீங்கள் என்னென்ன ஆஃபர் வந்து கொடுக்குறீங்க?
இது வந்து ஹைசன் ஸ்ரீலங்கன் நம்பர் 1 டீ எல்லா பிராண்ட்ஸு. அதாவது நீங்கள் வெளியில் ஸ்ரீலங்கன் சொன்னாவே ஒரு பிராண்ட் தானே, அது மாதிரி நான் ஹைசன் பிராண்ட் வந்து நாங்கள் ஸ்ரீலங்கன் எல்லா டீயுமே க்ரீன் டீ, பிளாக் டீ, நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற எல்லா டீலையுமே தரம் கூடின டீ, முதல் தர டீ வந்து நாங்கள் இங்கே கொடுத்துட்ருக்குறோம். இதில் வந்து இன்றைக்கு வந்து என்ன ஒரு சந்தோஷம் வேண்டா, ஜெஃப்னா மக்களுக்காக நாங்கள் ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு போகிறோம். எல்லாமே இப்போ நீங்கள் வெளியில் 1500 வாங்குறீங்க, நீங்கள் வந்து நாங்கள் 1200, 1000, மற்றது 550, 450க்கெல்லாம் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். 720 ரூபா எல்லாம் 650 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்கள் வேணுமெண்டா எங்களோட டீ வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு குடிச்சிட்டு எடுத்துகிட்டு போகலாம்.
எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் உங்களுக்கு அது பிடிச்சா எடுத்துகிட்டு போங்க, இல்லாட்டி சந்தோஷமாக குடிச்சிட்டு போங்க, பிரச்சனை இல்லை. பட் ட்ரை பண்ணி பாருங்க, கன்ஃபார்மாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே.
இதில் வந்து
இதில் ஒன்று எடுத்தால் ஏதாவது ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
இதில் வந்து நீங்கள் அதாவது இதில் வந்து ட்ரெண்டு இல்லாட்டி இதுலேயே ஒன்று இதுலேயே ஒன்று எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து கப் எங்கட நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் இதில் ஏதாவது வந்து நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணி சிலது உங்களுக்கு ஓகே ஆஃபர்ஸ் வேணும்னு சொன்னாங்கன்னா நாங்கள் இதை எடுத்தாலும் நாங்கள் உங்களுக்கு கப் ஃப்ரீயாக கொடுப்போம்.
நீங்கள் இதான் எடுக்கணும் முடியல, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, நாங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்குறோம் உங்களோட டீ வந்து எப்படி இருக்குன்ட்டு.
கன்ஃபார்மா? சரி சரி,
எடுக்கிறோம்.
கன்ஃபார்மா ட்ரை பண்ணிப்பேன்.
Thanks.
Thank you. ஒன்று வந்து 1000 ரூபா. நீங்கள் ரெண்டு எடுத்தீங்கன்னா 2000.
என்னென்னு சொல்கிறது, உண்மையாக வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டீ.
அதோட உங்களோட கப்புக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். இல்லாட்டி இது ஒன்று.
அதாவது ஆனால் என்ன பைக்கில் வந்து பாட்டெல்லாம் போகுது.
இது வந்து ப்ரோ ரோவர். இது வந்து Made in China.
Rover. Okay
இப்போ இதில் நம்மக்கிட்ட மாடல் செட் இருக்குது. நாங்கள் நார்மலாக 5 மாடல்ஸ் தான் வச்சுருக்கோம். எங்களோட ஹைலைட் மாடல் வந்து இதுதான். இது வந்து ரோவரில் டேங்க்னு சொல்கிறீங்க மாடல் ஒன்று.
okay
இதில் வந்து எங்கிட்ட 2 சிசிஸில் இருக்குது. 125 இருக்குது, 150 இருக்குது. இங்கே நீங்கள் பார்த்துக்கிறது வந்து 150.
150.
இதில் வந்து 150ல் நார்மலாக இதில் வந்து டூவல் டிஸ் வருது. ஹைட்ராலிக் ஷொக் தான் 2 வருது. ரெண்டுக்குமே டூவல் டிஸ் தான் வருது. ஃப்ரண்ட் டயர் சரி, பேக் டயர் சரி. 8 லிட்டர் டேங்க் இருக்குது. லிட்டருக்கு சாதாரணமாக 45 தான் மேக்ஸிமம் தரும் உங்களுக்கு. இது full and full bro adventure மாடலுக்கு தான் பைக் செஞ்சிருக்காங்க. நீங்கள் நார்மலாக செய்ய போனால் ஆஃப் ரோடு ஒன்று நார்மலாக உங்களுக்கு மினி பைக் ஒன்று ஆஃப் ரோடு ஒன்று அட்வென்ச்சர் மாதிரி வேணும்னா இந்த பைக்கை வச்சுக்கலாம்.
Off ரோட்டுக்கெல்லாம் போகலாமா இது?
பின்னுக்கு இருக்க ஷாக்கோடும் சரி, முன்னுக்கும் சரி அட்ஜஸ்டபிள் தான். நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி செஞ்சுக்கலாம்.
ஓகே, பைக்கும் பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது.
ஃபுல் அண்ட் ஃபுல் பொடிக்கு அவ்வளோக்குமே கார்டு கொடுத்து தான் இருக்குது. எக்கத்தப்பில் ஸ்டாச்சோ எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்கான ஃபுல் பொடியோட இருக்குது. இதில் ஸ்பெஷல் என்னன்னா அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து வந்திருக்கும். லாங் ட்ரிப் போகிறப்ப சம்டைம் நிப்பாட்டி எதுவும் ஃபன் ஒன்று பண்ணணுமா அந்த மாதிரி ஒரு இது கட்டாயம் இருந்தால் அந்த ஸ்பீக்கர் ஒன்று போட்டுக்கலாம் அதில்.
இது வந்து ஓகே, இது வந்து அந்த ஸ்பீக்கர் என்ன?
ஓ, அது ஒரிஜினல் மேனுஃபேக்சரிங். உங்களுக்கு கண்ட்ரோல் இங்கே கீழே வரும்.
ஓகே,
இந்த துணில் உங்களுக்கு கண்ட்ரோல் வரும். யூஎஸ்பி சார்ஜரும் உங்களுக்கு இருக்குது. இது நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு மிலிட்ரி லுக் மாதிரியான டிஸ்பிளே ஒன்று தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
யா, அது அட்வென்ச்சர் போகிறதுக்கு ஒரு பர்ஃபெக்டான பைக்குன்னா இந்த பைக்கை சொல்லலாம்.
ஆஃப் ரோடுக்கு ஏற்ற மாதிரி
இதில் வந்து இதுதான் அந்த ஸ்பீக்கர் பாருங்க.
தனிக்கார ஆஃப் ரோடுக்கு மாதிரி தான் இந்த பைக் செஞ்சுருக்கோம் நாங்கள்.
ஏதோ ஒரு சைட் பண்ணி தான் இந்த ஸ்பீக்கர் இருக்குது.
ஸ்பீக்கர் ஒன்று மட்டும் தான் வரும். ஸோ
அது ஃபுல்லாக எக்ஸோஸ் மாதிரி கிடக்கு. அது ஃபுல்லாக இது தானே ஸ்பீக்கர் தான்
அது இது ஃபுல்லுமே ஸ்பீக்கர் தான். நீங்கள் எந்த ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விளங்கும். இது வந்து ரிமூவபிள் தான். உங்களுக்கு தேவையான டைமில் போட்டுக்கிட்டு தேவையான டைமில் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ரிமூவ்.
அவ்வளோ பிரச்சனையானது இல்லை.
ஆ ஓகே
கீழே ரெண்டே ரெண்டு மல் நட்டும் உங்களுக்கு சின்ன கிளிப்பும் தான் வரும். ஸோ அது ரெண்டா கழட்டி வச்சு நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே. இது வந்து ஃபுல்லாக எலக்ட்ரானிக் பைக் தானே?
இது பெட்ரோல். இது சாரி, இது பெட்ரோல்.
இது பெட்ரோல்.
இது 8 லிட்டர். நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் 8 லிட்டர். இது ஸ்டார்ட்ல தான் இருக்குது வண்டி.
ஓகே,
லிட்டருக்கு 45 தான் மேக்ஸிமம் தரும் உங்களுக்கு 8 லிட்டர் டேங்க். எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீலங்காவில் வேறு எந்த பைக்லையும் 8 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள டேங்க்ல என்டோக்கா இருந்தாலுமே மேக்ஸிமம் 5 லிட்டர்ஸ் தான் இருக்குது. நம்ம மட்டும் தான் 8 லிட்டர்ஸ்க்கு டேங்க் தரோம்.
டேங்கா.
இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் தான் நாங்கள் டிஸ்ஸுக்கும் இன்ஜினுக்கும் 3 இயர்ஸ் வாரண்டி தரோம்.
ஓகே
நேச்சுரல் ஃபால்ட்ஸுக்கு நம்மளாம் வெஹிக்கிளுக்கு 30,000 கிலோமீட்டர் தான் வாரண்டி. அது இல்லாமல் இன்ஜினுக்கும் டிஸ்ஸுக்கும் 3 இயர்ஸ் தரோம். நேச்சுரல் ஃபால்ட் நடந்தால் செஞ்சு தர மாட்டோம். இன்ஜினுக்கு இன்ஜின் தான், டிஸ்ஸுக்கு டிஸ் தான்.
ஓகே ஓகே.
ரீப்ளேஸ்மெண்ட் தான் பண்ணி தருவோம் நாங்கள்.
அதாவது இப்போ வந்து ஃபேமஸாக இந்தியாவில் போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இவி வெஹிக்கிள் அப்படின்னு சொன்னால் இந்த எக்ஸ்யூவியை வந்து சொல்லலாம். அந்த வெஹிக்கிள் வந்து கொண்டு உள்ள போட்டுருக்குறாங்க. வணக்கம் அக்கா, எந்த ப்ராடக்ட் உங்களை என்ன மாதிரி டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுக்குறீங்க?
வணக்கம். இது வந்து பிரிட்டிஷ் காஸ்மெட்டிக்ஸ்.
ஓகே,
இது வந்து ஸ்கின் ரேஞ்ச் இருக்குது, மேக்கப் ஐட்டம் இருக்குது, ஷாம்போ இருக்குது, மற்றது வந்து பாடி லோஷன்கள் எல்லாமே ஸ்கின்னுக்குரிய எல்லாமே இருக்குது. இங்கே எல்லாமே பார்க்கலாம்.
எல்லாமே இருக்குது. என்னென்ன டிஸ்கவுண்ட்ப்பா போகுது உங்கள்கிட்ட?
இது வந்து 50% டிஸ்கவுண்ட் இருக்குது. ஒரு ஃபேஸ் வாஷ் எடுத்தீங்கன்னா அதே ஃபேஸ் வாஷ் உங்களுக்கு ஃப்ரீயாக வரும். இதில் வந்து 5 வகையான ஃபேஸ் வாஷ் இருக்குது.
ஓகே, ஸோ இந்த 5 வகையான பொருளுக்கும் வந்து
490 ரூபா ப்ரைஸ் அடிச்சிருக்கு.
ஓகே.
ஆனால் அவங்க டிஸ்கவுண்ட் பண்ணி 390 ரூபா தான். 390 ரூபாய்க்கு இன்னும் ஒன்று ஃபேஸ் வாஷ் ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு.
இன்னொரு ஃபேஸ் வாஷ் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஃப்ரீயாக வரும்.
உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா பொருட்களுக்குமே 50% இல்லாட்டி இதில் இருக்கிற பொருட்களுக்கு மட்டும்?
இல்லை, இதுக்கு மட்டும் 50%. மற்றது வந்து உள்ளுக்கு இருக்க 10% டிஸ்கவுண்ட்ல இருக்குது. மேக்கப் ஐட்டம் இருக்குது இதில்.
இதில் என்ன ப்ராடக்ட் எல்லாம் இருக்குது?
இது மேக்கப் ஐட்டம். ஸ்கின் ரேஞ்சுன்னு டெஸ்டர்ஸ். இது டெஸ்ட் பண்ணி பார்த்து எடுக்கலாம். உங்களோட ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து டெஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, டெஸ்ட் பண்ணி பார்த்து எடுக்கலாம். இதுக்கு வந்து 20 15% டிஸ்கவுண்ட் போய் கொண்டு இருக்குது தானே?
ஓ, இது ஷாம்பு, இது கண்டிஷனர்.
ஓகே. ஸோ உள்ளே பாருங்கோ, ஃபோட்டோ கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அந்த இந்த பைக்கில் இருந்து.
46 கலர்ஸ் இருக்குது.
நெயில் சம்மந்தப்பட்டதானே?
நெயில் சம்மந்தப்பட்டது.
ஓகே. இதுகளுக்கு என்ன மாதிரி டிஸ்கவுண்ட் போகுது?
10% டிஸ்கவுண்ட் இருக்குது.
இதுக்கு எல்லாம் 10%.
அமௌண்ட் கூடினா அதை விட எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆகும் உங்களுக்கு.
ஓகே, அமௌண்ட் கூடினா எக்ஸ்ட்ரா வேட் ஆகும் டிஸ்கவுண்ட். இது என்ன பிராண்டாக்கா?
ஓகே, இது சிசியூக்கு என்ன மெட் இருக்குது. இது மெட் லிப்டிக், இது ஹெச்டி லிப்டிக், அதுலேயே க்ரீம் லிப்டிக் இருக்குது, க்ரீம் ஷேட் இருக்குது.
ஓகே
லிப்டிக் அடிச்சுட்டு அவுட்லைன் கொடுக்குற லைனஸ் இருக்குது.
ஓகே. இதுகளுக்கு வந்து என்ன மாதிரி டிஸ்கவுண்ட்?
சேம் தான், சேம் ஒரே டிஸ்கவுண்ட் தான்.
சேம் தான்.
நைட் க்ரீம், மாய்ஸ்டர் க்ரீம் இருக்குது. மென்ஸுக்கு இருக்குது. மென்ஸுட ஃபேஸ் வாஷ் இருக்குது, மென்ஸுட க்ரீம் இருக்குது. இது வந்து பாடி லோஷன். சன்ஸ்க்ரீன் நீங்கள் ஒன்று எடுத்தீங்களன்னு சொன்னால் இதில் வந்து இது இருக்குது.
இந்த கேமை வந்து விளையாடலாமா?
ஓ, இந்த கேம் விளையாடி உங்களுக்கு எது வந்து இதாகுதோ உங்களுக்கு அதை கிஃப்டாக தருவாங்க.
அதை கிஃப்டாக தருவீங்க. இதில் எது அதாவது நிற்கிற இடத்துல ஏதோ ஒரு பொருள் கண்டிப்பாக கிடைக்கும், ஏன்னா ஏதாவது ஒரு கிஃப்ட் ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓ, கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும்.
ஓகே, இந்த
காஞ்சிபுரம் சாரின்னு சொல்லி
ஓகே, இது வந்து விலை வந்து காஸ்ட் கூடவா இருக்குது தானே?
10 ஓ கூட 10,000க்கு மேலே. இப்போ ஒரு ஆளுக்கு மட்டும் இல்லை, 3 நாளுக்குமே இருக்குது.
ஓகே
இப்போ 3 நாளைக்கும் 10,000 5,000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறாங்கள்ட்ட பேர் வந்து எழுதி இதுக்குள்ள போடுவாங்க.
ஓகே.
குழுக்கள் முறையில் அந்தந்த நாளே குலுக்கி அதில் வர்ற பேருக்கு கொடுப்பாங்க.
அந்தந்த நாளே கொடுப்போம்.
ஓ,
எத்தனை பேருக்கு இது கொடுக்குறத பிளான் பண்ணியிருக்கிறீங்க?
20 பேர், 20 பேருக்கு, 20 பேருக்கு ஓ பட்டு சாரி கொடுக்குற மாதிரி இருக்கு.
20 பேருக்கு இந்த பட்டு சாரி கொடுக்கறது பிளான் பண்ணிக்கிறீங்க. ஸோ வணக்கம், என்ன பிராண்ட் உங்களோட பிராண்ட் அது?
லக்கி லேண்ட்.
என்னென்ன டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுக்குறீங்க?
2975 ரூபா.
ஓகே.
இதை வந்து 2500 ரூபா கொடுக்குறோம்.
இந்த ஷோட்டிஸ் ஐட்டங்களை, அதாவது பிஸ்கெட் ஐட்டங்கள் எல்லாமே வந்து
பிஸ்கட் ஐட்டங்கள். இதுக்கு வந்து தண்ணி போத்தலும் டிஃபன் பாக்ஸும் ஃப்ரீ. ரெண்டு தான் ஒன்று ஃப்ரீ.
ஃப்ரீயாக கொடுக்குறீங்க. ஓகே. எது எது அதாவது ஏதாவது ஒரு பிஸ்கெட் பேக்கெட் எடுத்தாலும் ஏதாவது ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஓ ஓ இது வந்து 2430 ரூபா.
ஓகே.
இதை வந்து 2000 கொடுக்குறோம். இதுக்கும் அப்படித்தான் தண்ணி போத்தல் இல்லை டிஃபன் பாக்ஸ் ரெண்டத்தை வந்து ஃப்ரீ.
ஏதாவது ஒன்று ஃப்ரீ.
இது வந்து 1200 ரூபா.
ஓகே.
1200. இதை வந்து 1000க்கு கொடுக்குறோம். இதோட வந்து கேலண்டர் ஒன்று போகும்.
இதோட ஒரு கேலண்டர் ஒன்று கொடுக்குறீங்க.
ஓ, கேலண்டர் ஒன்று. இது வந்து 585 ரூபா.
ஓகே.
ஐட்டம்ஸ் இருக்குது. இதை வந்து 500 ரூபா கொடுக்குறோம்.
500 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஓ.
நீங்கள் இந்த விஎஸ் சிங்கம் மண்டபத்துக்கு அந்த வீதியால் வந்து உள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இது வந்து வெளியில் போகிற பக்கம் தான், இது உண்மையாக வந்து வார பக்கம் இல்லை உள்ளுக்குள்ளே. இதில் வந்து போட்டுருக்குறாங்களா, அந்த கேட்டோடைய வந்து போட்டுருக்குறாங்களா பாருங்க.
சரியான டிஸ்கவுண்ட்டில் வந்து போட்டிருக்கணும். அதாவது 50% டிஸ்கவுண்ட்லேருந்து நிறைய டிஸ்கவுண்ட் வந்து இதில் போகுது. அதாவது வீட்டுக்கு தேவையான ரின் சோப், அந்த மாவுள் மொப் பண்ணுறது, அதுக்கு மாவுள் போட்டு கழுவுறது, நிலம் கழுவுறது, அந்த பொருட்கள் தான் இந்த கடை ஃபுல்லாகவே வந்து போட்டுக்கிறாங்க. சரியான டிஸ்கவுண்ட்டில் போட்டிருக்கணும். கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து இந்த இதெல்லாம் கல்சியம் நீக்கெல்லாம் வெளியில் 1400 1500 அந்த ப்ரைஸ்க்கு தான் விற்கிது. 4 லிட்டர் can 700 ரூபாய்க்கெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஸோ வந்த மக்களே இந்த இடங்களுக்கு வந்து வாங்கி கொள்ளுங்கள். அது உண்மையாக வந்து இன்றைக்கி விலை குறைவாக வந்து போட்டிருக்கணும். வீட்டுக்கு தேவையான அந்த டைப் ஐட்டங்கள் எல்லாமே வந்து கிளியரன்ஸ் சைடில் வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். ஒன்று எடுத்தால் 250 ரூபா இந்த டைப்பெல்லாம், மூன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் 500 ரூபாய்க்கு வந்து இந்த டைப்லாம் கொடுத்து கொண்டிருக்கணும். ஸோ அதை விட இதில் வந்து அந்த பைப் லைனிங் தேவையான நிறைய பொருட்கள் வந்து உண்மையாக வந்து கிளியரன்ஸ் சைடில் வந்து போட்டிருக்கிறாங்க, மலிவாக வந்து போட்டிருக்கணும். ஸோ இது வந்து பாருங்கள், அந்த 100 ரூபாய்க்கு வந்து இதில் டைப்புக்கு முன்னுக்கு போட்டுறது எல்லாமே இதில் வந்து போட்டிருக்கிறாங்க. அதை விட ப்ரஷ் ஐட்டங்கள் அது கூட வந்து போட்டிருக்கணும். கை க்ளவுஸில் இருந்து ஸோ கூடுதலான விஷயங்கள், அதாவது வீட்டுக்கு தேவையான மிக முக்கியமான விஷயங்கள் வந்து இந்த ஒரு ஷாப்பில் வந்து போட்டிருக்கிறாங்க. வந்து 200 ரூபா, 150 ரூபா அந்த விலைக்கு வந்து நிறைய டைப்புகள் வந்து கொண்டு வந்து போட்டிருக்கணும். அதாவது வந்து இது வந்து இன்றைக்கும் நாளைக்கும் நாளாண்டைக்கும் வந்து இந்த ஆஃபர் ப்ரைஸை வந்து நீங்கள் எங்களால் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த சமோசா அதிகமாக வந்து சின்ன பிள்ளைகள நாங்கள் வாங்கி சாப்பிட்றது ஒரு பழக்கம்.
சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைய தினம் நீங்க சமபோஷாவை கொள்வனம் செய்யும் பொழுது எங்களுடைய 3 பேக்கேஜ் இருக்கிறது. அதாவது ஒரு பேக்கேஜில் 1000 ரூபாய் பெறுமதியான பேக்கேஜ் இருக்கிறது. இந்த 1000 ரூபாய் பெறுமதியான பேக்கேஜில் ஒரு டிஃபன் பாக்ஸ் ஒன்று உங்களுக்கு இலவசமாக நாங்கள் வழங்க காத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பேக்கேஜ் இருக்கிறது. இந்த 1500 ரூபாய் பேக்கேஜ் இருக்கிறது. இந்த 1500 ரூபாய் பேக்கேஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு இலவசமாக ஒரு கெப்பொன்று வழங்கக்கூடிய பேக்கேஜாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு பேக்கேஜ் தான் 2000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் எங்களுடைய சமபோஷா பக்கெட்களை கொள்வனம் செய்யும் பொழுது உங்களுக்கு நாங்கள் ஒரு கெப்பும் கொடுத்து அதையும் தாண்டி ஒரு பெரிய குடையும் ஒன்று கொடுக்கறதுக்காக காத்திருக்கிறோம். எங்களுடைய செஃப் எங்களுடைய ஷாமிலா நிரோஞ்சன் இருக்கிறாங்க.
வணக்கம். நான் சமபோஷ ஸ்டோர்லேருந்து பேசுகிறேன், ஜஃப்னால. இல்லத்தரசிகளுக்கு வந்து டெய்லி செய்கிற சாப்பாடு இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக சமபோஷையை வச்சு ஆரோக்கியமாக தன்னோட குடும்பத்துக்கு பார்த்து பார்த்து செய்கிறது ஒரு தனி சந்தோஷம். ஸோ அந்த மாதிரி இந்த சமபோஷ பேக்கெட்டில் வந்து இந்த சமபோஷ பேக்கெட்டை யூஸ் பண்ணி நான் வந்து இப்போதைக்கு லட்டு செஞ்சுருக்கேன், முறுக்கு செஞ்சுருக்கேன், மற்றது சமபோஷ ரொட்டி செஞ்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல்
அதாவது இந்த பேக்கெட்டை வச்சு தான், இந்த பேக்கெட்டில் இருக்க சமோசா வச்சு தான் இவ்வளோ பொருட்கள்
இந்த பேக்கெட்டில் இருக்க சமபோஷை யூஸ் பண்ணி தான் செஞ்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு சில பேர் அதை வந்து எழுதி ஒட்டிட்டு போயிருக்காங்க.
வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக வந்து இது வந்து லட்டுண்ணே, லட்டு பானிபூரியோ இந்த இது சொல்லுவாங்க, அந்த தும்பு தும்பு மாதிரி ஏதோ ஒன்று வருமே, பால்கோவா, அந்த ஒரு டேஸ்ட்டில் வந்து இது இருக்குது. நெய்வாசம் மாதிரி அந்த பால்கோவான்ற ஒரு இது மாதிரி இருக்குது. நல்லா இருக்கு. அந்த வித்தியாசம் போட்டு உடனே கரையக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, நாங்கள் இப்போ வந்து சமோசா ரொட்டி ஒருக்க வந்து சாப்பிடுவோம். இது வந்து சமோசா முறுக்குன்றது.
நல்லா இருக்குது, வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. சமோசில் செய்கிறதுல வந்து ஒரு ஹெல்த்தியாக வந்து சாப்பிடக்கூடிய ஒரு பலகாரம் வந்து பைசுக்கும் ஜூஸ் பண்ணலாம். இப்போ நாங்கள் சித்தாலைப்பாவுடைய ஒரு ஸ்டோரில் வந்து நிற்கிறோம். இங்கேயும் வந்து ஆஃபர் எல்லாம் கொடுக்குறீங்களா அண்ணா இந்த முறை?
இருக்குது. 20% டிஸ்கவுண்ட்.
ஓகே.
100 கிராம் இது 1760 அடித்த விலை உங்களுக்கு வெறும் 1410 ரூபா. இருக்குது பெயின் ஸ்ப்ரே, கை கால் வலி, மூட்டு வலி, நாட்டி பிடிப்பு, அடிப்பட்ட நோய்கள், வாதம், குதிகால் வாதம், வீக்கம், பழைய நோய்களும் எடுப்படும்.
சித்தாலைப்பா ஸ்ப்ரே, பெயிண்ட் ஸ்ப்ரே
இதுவும் 1600 அடித்தது தான் இன்றைக்கி 1300 ரூபா.
1300 ரூபா அன்றைக்கு.
300. வெளியில் உள்ள கொழுப்பு, உடம்புல உள்ள மேலதிகமான கொழுப்பெல்லாம் வெளியேறதுக்கான காட்டு மாதுளையும் கற்றாழையும் கலந்தது. இது எந்த சைட் எஃபெக்டும் இல்லை.
இன்றைக்கு 1000 ரூபா.
1000 ரூபா.
ஓகே. 2
இது மூலிகை வயன் உண்டு. இது வந்து சின்னாக்களும் பாவிக்கலாம். நல்லா பசி வரும், தூக்கம் போகும், உடம்பு அலுப்புகள், நோவுகள் எல்லாம் போகும். மற்றது அந்த மூட்டு வலி, நோவுகள், ப்ரெஷர் உள்ளாக்கள் பாவிக்கலாம். இது வந்து 1750 ரூபா அடிச்சு இன்றைக்கி 1400 ரூபா.
வயிற்று வலி என்ன குடிக்கிறது, அது வந்து முக்கியமான பொருட்கள் இது இல்லாமல் அது இன்றைக்கு வந்து 20% ஆஃபரில் கொடுக்குறாங்க. எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் வந்து இப்போ மிக மிக முக்கியமாக போய் கொண்டிருக்குது. அதில் ஒரு எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் பிராண்ட் தான் இவங்க சொல்ல.
50,000 ரூபாய் விசேட விலை கழிவினூடாக கொடுக்கப்படுகின்றது. அதாவது 6 மணித்தியாலம் இதற்கு சார்ஜ் பண்ண வேண்டும். இதை 6 மணித்தியாலம் சார்ஜ் செய்யும் போது 115 கிலோமீட்டர் பயணிக்கலாம். அதாவது 90 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு 17 ரூபா தான் முடியும். இந்த பைக்குக்கு பேட்டரி நாங்கள் 18 மாத வாரண்டியை கொடுக்குறோம். அத்துடன் இலவசமாக ஒரு பேட்டரியை தர்றோம். ஒரு சார்ஜில் 140 கிலோமீட்டர் ஓடக்கூடியதாக இருக்குது.
140 கிலோமீட்டர் ஓடும். அங்கே வித்தியாசமான பைக்கெல்லாம் கொண்டு வந்துருக்குறாங்க. உண்மையாக வந்து அதாவது இதெல்லாம் இந்த ரேஸ் போகிற மாதிரி பைக்குகள், ட்ராவல் போகிற மாதிரி பைக்குகள். ஸோ இது யமஹாண்ட வந்து 250 சிசி பைக் உண்டு. ஆனால் வாரங்கள் அப்படின்னு சொல்லி இதில் ஒரு வித்தியாசமான பைக் ஒன்று நிற்கிது பாருங்க. பார்க்குறதுக்கு சரியான வித்தியாசமாக இருக்குது இந்த பைக். முன்னுக்கு வண்டி ஓட்டுற படமெல்லாம் போட்டு
என்ன சொல்கிறது, யக்கா மூணுன்னு சொல்கிற சிங்களத்தில் அது மாதிரி ஒரு இது வந்து சரியான ரே பைக் ஸ்ரீலங்காவில்.
நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 தினங்களுக்கு முன்பு வந்து இந்த ஆட்டோ வந்து எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள், அதாவது ஃபுல்லாக வந்து பேட்டரியில் இயங்கக்கூடிய இந்த ஆட்டோ வந்து அறிமுகப்படுத்தி இருந்தவ. இதில் வந்து ஒரு அதாவது இந்த எலக்ட்ரானிக் ஆட்டோ நிற்கிற இடத்துல வந்து ஒரு கேம் ஷோ ஒன்று நடக்குது. அந்த கேம் ஷோவில் வந்து வின் பண்ணினா கிஃப்ட் வந்து கொடுத்து கொண்டு உங்களோட நேமும் வந்து மொபைல் நம்பர் முதல்ல கொடுத்துட்டு வந்து நீங்கள் கேமை வந்து விளாடலாம். ரோட்டில் வந்து போய்க்குள்ள என்ன மாதிரி ஆட்டோ ஓடணும், ரூல்ஸ் வந்து என்ன மாதிரி ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத வந்து எல்லாத்தையுமே டிசைன் பண்ணி தான் இந்த கேம்ன்றது வந்து நடந்து. இதில் வந்து ஒரு 2 கேம் வச்சுக்கிறாங்க. 2 கேமும் வந்து வின் பண்ணினீங்கன்னு சொன்னால், அதாவது ஏதாவது ஒரு கேமை வந்து வின் பண்ணீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஏதோ ஒரு கிஃப்ட் ஒன்று வந்து அவங்க தருவாங்க. அதாவது ஒரு குடையும் வேறு ஏதோ டிஷர்ட் கேப் அதில் வச்சுக்கிறாங்க போல. அதில் வந்து நீங்கள் ஏதோ ஒன்றை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி.
நான் வந்து இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எல்லாமே இது மைக்ரோவேவுக்கும் யூஸ் பண்ணலுமான கண்டெய்னர்.
ஓகே,
இந்த 5 பீஸும் 350 ரூபாய்க்கு நாங்கள் விற்றுக்கிட்டு இருக்கோம்.
5 பீஸு 350 ரூபா.
5 பீஸும் 350 ரூபா லிட்டோடு இருக்குது.
ஓகே,
இது வந்து 1000 ml 1 litre size. இது 5 பீஸும் 450 ரூபா தான்.
1 லிட்டர். ஓகே
அதே போல் எங்கள்கிட்ட பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி baking papers, cling film, aluminium foil roll, அதே போல் சகல ஐட்டமுமே இருக்குது.
ஓகே
எங்ககிட்ட அந்த ரேஞ்சே இருக்குது.
இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்ட் வந்து ஃபோக் இந்த வந்து ஒரு பர்ஃப்யூம் வந்து ஸ்டோரும் வந்து இதில் போட்டிருக்கணும்.
என்ன மாதிரி அப்ரூவல் எடுத்த ப்ராடக்ட்டுகளை பார்த்து கட்டாயமாக பர்ச்சேஸ் பண்ணுவோம்.
வெளியில் சாதாரணமாக 1490 ரூபா விற்கிற பொடி ஸ்ப்ரே எங்களுக்கு இன்றைக்கு 1100 ரூபாய்க்கு கொடுப்போம். அதே மாதிரி பர்ஃப்யூம் 3690 ரூபா பர்ஃப்யூம் 2700 ரூபாய்க்கு கொடுப்போம். வேறு 3490 ரூபா எடுக்கிறது 2600 ரூபா கொடுப்போம். இது ராக்ஸ்டார் ரெண்டு, இதெல்லாம் புது மாடலாக இப்போ வந்த நியூ லான்ச் பண்ண ப்ராடக்ட்டுகள் இருக்குது.
ஓகே. ஸோ இது எல்லாமே வந்து ஆஃபரில் தான் போகுதா?
இந்த துபாய், இது துபாயிட ப்ராடக்ட்டுகள், யூஏஇ இருக்குது. வூட் ஐட்டம் கஸ்டமர் ஆஃபரில் இப்போதைக்கு போய் கொண்டிருக்கிறது.
எல்லாமே வந்து ஆஃபர் தான், எல்லாமே ஆஃபர் தான். ஸோ இந்த கடையில் வந்து பார்த்துருப்பீங்கள். அதாவது இந்த கடை வந்து இதுக்குள்ளே ஒரு 300 கடை கிட்டே இருக்குது மக்களே. அதாவது நிறைய கேம்ஸோட வந்து கிஃப்ட் ஐட்டங்கள் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கவர் பண்ணி ஓரளவுக்கு எடுத்து போட்டிருக்கிறோம். எங்களோட சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க கட்டாயம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு சொன்னால் இந்த கடையில் வந்து என்ன மாதிரி ஆஃபர்கள் போடுதுன்னு சொல்லி போட்டிருக்கிறோம். ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு இடத்துல சந்திக்கிறேன். Take care, bye.